Gowri tours May half term விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.
மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
tamil தேசிய அரசியலுக்குள் தயவு செய்து நுழையாதீர்கள். புலம்பெயர் tamil வர்த்தகர்களிடம் சுமந்திரன் வேண்டுகோள்.
தயவு செய்து tamil தேசிய அரசியலில் இருந்து விலகியிருங்கள் என்று புலம்பெயர் tamil வர்த்தகர்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் செய்யும் வர்த்தகமும் உங்களுடைய லாபம் ஈட்டும் வேலையும் வேறு வழிகளில் இருக்கட்டும். tamil தேசிய அரசியலுக்குள் தயவு செய்து நுழையாதீர்கள். tamil மக்களின் விடிவுக்கான பயணத்தை அரசியல் பாதையூடாக நாங்கள் முன்னெடுக்கின்ற போது அதற்குள் பணம் உட்படுத்தப்பட்டால் அது பாரிய மோசமான பின்னடைவுகளை எங்கள் மக்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் tamil ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் தெரிவித்திருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவுக்காக நீங்கள் இருவரும் நின்றபோது புலம்பெயர் tamil வர்த்தகர் ஒருவர் கட்சியொன்றை வழங்குவதாக உங்கள் இருவருடனும் டீல் பேசினாரா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுதே சுமந்திரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் எனக்கு ஒருவர் மூலமாக புலம்பெயர் tamil வர்த்தகர் ஒருவர் செய்தி அனுப்பியிருந்தார் என்றும் இதில் கட்சிகள் விற்பனைக்கு உண்டு, உங்களுக்கு வேண்டுமா என்று அந்த புலம்பெயர் tamil வர்த்தகர் சார்பாக இன்னொருவர் செய்தி அனுப்பியிருந்தார் என தெரிவித்துள்ளார். உரியவர் என்னுடன் நேரடியாக பேசவில்லை என்றபடியால் அந்த புலம்பெயர் tamil வர்த்தகரின் பெயரை என்னால் பகிரங்கப்படுத்த முடியாது என்றும் தன்னை தலைவர் தெரிவு போட்டியிலிருந்து விலக பண்ணுவதற்காகவே தன்னுடன் இந்த டீல் பேசப்பட்டது என்றும் அவர் குறிப்பிட்டார். புலம்பெயர் tamil வர்த்தகர்கள் தமிழரசு கட்சியில் அதிக செல்வாக்கு செலுத்துகின்றார்கள் என்பது உண்மை. இது இன்று பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இது சம்பந்தமாக 1.5 வருடங்களுக்கு முன்னர் சர்வதேச மட்டத்தில் முக்கிய பதவியை வகித்த ஒருவர் எனக்கு அந்த நேரத்திலேயே ஒரு செய்தியை அனுப்பியிருந்தார். வடக்கிலும் அரசியலுக்குள் பணம் புகுந்து விட்டது, இது விரும்பத்தக்க விடயமல்ல, இது பற்றி நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று சொன்னார். இப்போது நான் பின்னால் திரும்பி பார்க்கின்ற போது பல விடயங்கள் அப்படி நடந்து கொண்டிருக்கின்றன என தெரிகின்றது. சுமந்திரனுக்கு எதிரான கருத்துக்களை சொல்வீர்களானால் உங்களை தேர்தல் பிரச்சார செலவுகளை எல்லாம் தாங்கள் பொறுப்பேற்பதாக அவர்களிடம் சொல்லப்பட்டிருந்தது. அதற்கமைய சிலர் எனக்கு எதிராக கருத்துக்களை கூறியிருந்தார்கள், சிலர் எனக்கு எதிராக கருத்துக்களை கூற மறுத்தும் இருந்தார்கள். இது tamil மக்களுடைய கொள்கை அரசியல் விடயத்தில் மிகவும் பாதகமான பின் விளைவை ஏற்படுத்தும்.
நீங்கள் இந்த கேள்வியை கேட்டபடியால் புலம்பெயர் tamil வர்த்தகர்களிடம் பகிரங்கமாக ஒரு கோரிக்கை விடுக்கின்றேன். தயவு செய்து tamil தேசிய அரசியலில் இருந்து விலகி இருங்கள் என்று புலம்பெயர் tamil வர்த்தகர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் செய்யும் வர்த்தகமும் உங்களுடைய லாபம் ஈட்டும் வேலையும் வேறு வழிகளில் இருக்கட்டும். tamil தேசிய அரசியலுக்குள் தயவு செய்து நுழையாதீர்கள். tamil மக்களின் விடிவுக்கான பயணத்தை அரசியல் பாதையூடாக நாங்கள் முன்னெடுக்கின்ற போது அதற்குள் பணம் உட்செலுத்தப்பட்டால் அது பாரிய மோசமான பின்னடைவுகளை எங்கள் மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் என அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
சூடுபிடிக்கும் இலங்கை தேர்தல், ஜனாதிபதி வேட்பாளர் எண்ணிக்கை 7ஆக அதிகரிப்பு.
ஜனாதிபதி தேர்தலின் பரபரப்பான நிலையில் இதில் போட்டியிட தீர்மானித்துள்ள வேட்பாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து இந்த தேர்தலில் போட்டியிட தீர்மானித்த வேட்பாளர்களின் எண்ணிக்கை 7ஆக அதிகரித்துள்ளது. ஜனாதிபதி ranil wickremesinghe, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க, மவ்பிம ஜனதாவ கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர, முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரோஷான் ரணசிங்க, இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜானக ரத்நாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி JR ஜெயவர்தனவின் பேரன் ஈஷான் ஜெயவர்தன ஆகியோர் போட்டியிட தீர்மானித்துள்ளனர். இதனிடையே srilanka சுதந்திர கட்சியின் பதில் தலைவரும் நீதித்துறை சிறை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சருமான கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷவை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுமாறு அந்த கட்சிகளால் அண்மையில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ எதிர்வரும் சில வாரங்களில் கோரிக்கை தொடர்பான தனது முடிவை அறிவிப்பதாக தெரிவித்திருந்தார். srilanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து இதுவரை தீர்க்கமான முடிவுகள் எதுவும் எட்டப்படவில்லை. ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிக்கும் அதிகாரம் கட்சியின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதி தேர்தலில் மேலும் பல வேட்பாளர்கள் இணைய உள்ளதாகவும் ஜனாதிபதி தேர்தலுக்கு அதிக எண்ணிக்கையிலான வேட்பாளர்கள் முன்வைக்கப்படுவது இதுவே முதல் சந்தர்ப்பம் என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் நிர்வாக தெரிவு தொடர்பான வழக்கு ஒத்திவைப்பு.
இலங்கை தமிழரசு கட்சியின் நிர்வாக தெரிவு தொடர்பான வழக்கு இன்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் வழக்கு மே மாதம் 31ஆம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணையின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தமிழரசு கட்சியின் colombo கிளை தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான KV Thavarasa இதனை தெரிவித்திருக்கின்றார். இவ்வழக்கிற்கு 7 எதிராளிகள் பெயரிடப்பட்டுள்ள நிலையில் 2ஆம் மற்றும் 4ஆம் எதிராளிகளான தலைவராக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன், செயலாளராக தெரிவாகிய ச. குகதாசன் ஆகியோருக்கு சார்பால் முன்னிலையானேன்.
சுமார் 3 மணி நேரங்கள் இவ்வழக்கு விவாதிக்கப்பட்டு சமர்ப்பணம் செய்யப்பட்டது. கடந்த பிப்ரவரி 15ஆம் திகதி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு 29ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு பொது நலன் கருதி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். கட்சி யாப்பை மீறியதாக இங்கு எதுவும் சொல்லப்படவில்லை. குறிப்பாக சில விதிகள் மேலதிகமாக சேர்க்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் வழக்கு தொடர்ந்தால் அதனை வெற்றி கொள்ளலாம். ஆனால் காலம் செல்லும். காலம் சென்ற நிலையில் வெற்றி கொண்டால் அது தோல்வியாகவே கருதப்படும். வழக்காளி கோரும் நிவாரணத்தை வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. இதனை வழக்காளி தனது சட்டத்தரணி ஊடாக தெரிவிக்க வேண்டும். வழக்கை மீளப்பெற வேண்டும் என எனது வாதத்தை நீதிமன்றத்தில் தெரிவித்தேன் என அவர் தெரிவித்திருக்கின்றார்.
விவாதத்திற்காக JVP அறிவித்த தேதிக்கு பதில் தேதி குறித்தது ஐக்கிய மக்கள் சக்தி.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடனான விவாதத்திற்கு JVP என்ற அரசியல் கூட்டணியான தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ள திகதி குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி பதிலளித்துள்ளது. அடுத்த மாதம் 7, 9, 13 மற்றும் 14ஆம் திகதிகளில் விவாதத்தை நடத்த தேசிய மக்கள் சக்தி தயாராக உள்ளதென நேற்று அறிவித்திருந்தது. இந்த நிலையில் பொருளாதார வல்லுநர்கள் மற்றும் தலைவர்களுக்கு இடையிலான 2 விவாதங்களுக்கும் தாம் தயார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் நேற்றைய தினமே பதிலளித்திருந்தார். தேசிய மக்கள் சக்திக்கு பதிலளித்திருந்த ஐக்கிய மக்கள் சக்தி இரு கட்சிகளின் பொருளாதார கலந்துரையாடல்களுக்கு முன்னர் பொது விவாதம் ஒன்றையும் முன்மொழிந்துள்ளது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தி 2 பொது விவாதங்களுக்கான திகதிகளாக எதிர்வரும் 25 மற்றும் 26ஆம் திகதிகளை பரிந்துரைத்துள்ளது. இதற்கமைய தேசிய மக்கள் சக்தி அறிவித்த திகதிகளுடன் குறித்த தினங்கள் பொருந்தாதுள்ளது. இரு கட்சி தலைவர்களுக்கிடையிலான விவாதத்திற்கு மாத்திரமே திகதிகள் முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தி பொருளாதார வல்லுநர்களுக்கிடையிலான விவாதத்திற்கு திகதிகள் முன்மொழியப்படாமை குறித்து கேள்வி எழுப்பியுள்ளது.
ஈரானுடன் தொடர்ந்தும் நெருக்கமான உறவுகளை இலங்கை பேணும் ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவிப்பு.
ஈரானுடன் தொடர்ந்தும் நெருக்கமான உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வதாக உமா ஓயா திட்டத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்திருக்கின்றார். ஈரான் ஜனாதிபதியும் இலங்கை ஜனாதிபதியும் இணைந்து உமா ஓயா திட்டத்தை ஆரம்பித்து வைத்ததன் பின்னர் இடம்பெற்ற வைபவத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி ranil wickremesinghe இந்த கருத்தினை முன்வைத்தார். ஈரானிய தொழில்நுட்பத்துடன் உமா ஓயா திட்டம் வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் புதிய முதலீட்டு வலயங்களை உருவாக்குவதற்கும் நாங்கள் உழைத்து வருகின்றோம். அம்பாந்தோட்டைக்கு புதிய பொருளாதாரத்தை வழங்குகின்றோம். இந்த புதிய தொழில்நுட்பம் மூலம் 6000 ஹெக்டேர்களில் பயிர் செய்ய முடியும். எதிர்வரும் சில மாதங்களில் எந்தவித பிரச்சனையுமின்றி நீர் மின்சாரத்தை வழங்க முடியும் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். இரு நாடுகளுக்கும் இடையில் மகன் விமான சேவையை நடைமுறைப்படுத்துவதற்கு இலங்கை இணங்கியுள்ளதுடன் மேலும் இது ஈரானிய சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு வருவதற்கு ஊக்குவிப்பதோடு சிவில் விமான போக்குவரத்து துறையில் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. 2022 இலங்கைக்கு அதிக சர்வதேச சுற்றுலா பயணிகள் வருகை தரும் நாடுகளின் பட்டியலில் ஈரான் 27வது இடத்தை பிடித்துள்ளது. இது 2021 ஒப்பிடும்போது குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை காட்டுகின்றது. 2023 ஜூன் இறுதிக்குள் 5973 ஈரானிய சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இந்த நிலையில் ஈரானுடன் வணிக ஒப்பந்தத்தை கருத்தில் கொள்ளும் எவரும் அமெரிக்காவின் பொருளாதார தடைகளின் அபாயத்தை அறிந்திருக்க வேண்டும் என பென்டகன் அறிவித்துள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் 10 பேர் கொண்ட கும்பலால் பாலியல் சித்திரவதைக்கு உள்ளான 34 வயதுடைய பெண் அதிர்ச்சி தரும் தகவல்கள்.
யாழ்ப்பாணத்தில் கும்பல் ஒன்று பெண்ணுக்கு போதை ஊசி செலுத்தி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக பருத்தித்துறை போலீசாருக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றதை அடுத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய பெண்ணொருவரே பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பெண்ணுடைய தாய் தந்தை மரணம் அடைந்ததை அடுத்து மனக்குழப்பமுற்றிருந்த குறித்த பெண்ணும் அவரது மூத்த சகோதரியும் பருத்தித்துறை மருதங்கேணியில் உள்ள பாதுகாப்பு இல்லத்தில் நீதிமன்ற உத்தரவின்படி தங்க வைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் பெண்ணின் மூத்த சகோதரி உயிரிழந்த நிலையில் இவரது சகோதரன் இவரை தனது இல்லத்திற்கு அழைத்து சென்றிருக்கின்றார். சகோதரனின் இல்லத்தில் தங்கியிருந்த வேளை இந்த கொடுமை நிகழ்ந்ததாக பெண் குறிப்பிட்டுள்ளார். வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் 10 பேர் வரையான ஆண்கள் தன்னை துன்புறுத்தி வல்லுறவுக்குள்ளாக்கியுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அடித்து சிகரெட்டால் சூடு வைத்து போதை ஊசி செலுத்தி தன்னை வல்லுறவுக்குள்ளாக்கியதாக அவர் குறிப்பிட்டார். அந்த பெண்ணின் உடலில் சூடு வைக்கப்பட்ட அடையாளங்கள், தாக்கப்பட்ட அடையாளங்கள், கைமுறிந்த அடையாளம் உள்ளது என்பது பரிசோதனையில் தெரிய வந்துள்ளன. கடந்த ஜனவரி மாதம் முதல் பல்வேறு தடவைகள் 10 பேர் உள்ளடங்கிய கும்பல் போதைப் பொருளை கட்டாயப்படுத்தி நுகர வைத்து உயிர் அச்சுறுத்தல் விடுத்து தன்னை வன்புணர்விற்கு உட்படுத்தி வந்தனர் என தெரிவித்திருக்கின்றார். பெண்ணின் வாக்குமூலத்தை முறைப்பாடாக பதிவு செய்துள்ள பருத்தித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இந்தியாவில் சமூக நீதியை நிலைநாட்டுவதில் தமிழ்நாடு முக்கிய பங்கு வகிக்கிறது, முதல்வர் ஸ்டாலின் அறிக்கை.
இட ஒதுக்கீட்டை மேம்படுத்தும் நடவடிக்கைகளில் இந்தியா கூட்டணி அரசு செயல்படும் என நம்புகிறேன். இந்தியாவிற்குள் சமூக நீதியை நிலைநாட்டுவதில் தமிழகம் முக்கிய பங்காற்றுகின்றது. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் திமுகவின் கொள்கைகள் எதிரொலிப்பதில் மகிழ்ச்சி அடைந்துள்ளேன் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவில் சமூக நீதியை நிலைநாட்டுவதில் தமிழ்நாடு முக்கிய பங்கு வகிக்கின்றது. OBCS, SC, ST மக்களின் இட ஒதுக்கீட்டை அதிகரிக்க இந்தியா கூட்டணி நடவடிக்கை எடுக்கும். சம்ருத பாரத் அறக்கட்டளை சமாஜிக் நியாயக் சம்மேளன மாநாட்டுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்துச் செய்தி அனுப்பியுள்ளார். டெல்லி ஜவஹர் பவன் உள்ள சமாஜிக் நியாய சம்மேளனத்தில் சம்ருதா பாரத் அறக்கட்டளை சார்பில் மாநாடு நடைபெற்று வருகின்றது. இந்த மாநாட்டுக்கு வாழ்த்து கூறி தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். இந்தியாவிற்குள் சமூக நீதியை நிலைநாட்டுவதில் தமிழ்நாடு முக்கிய பங்கை வகிக்கின்றது. சுதந்திரத்திற்கு பிறகு இட ஒதுக்கீடு முறைக்கு அச்சுறுத்தல் வருகின்ற போதெல்லாம் திராவிட இயக்கம் உறுதியான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றது. தமிழ்நாட்டில் தற்போது OBC, SC, ST உள்ளிட்ட 69% இட ஒதுக்கீடு வழங்கி வரம்பை விட கூடுதலான ஒதுக்கீடு தமிழ்நாட்டில் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த ஒதுக்கீட்டின் கீழ் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு முழு நிதியுதவியுடன் அரசு பள்ளிகள் சேர்ந்த மாணவர்களுக்கான தொழில்முறை படிப்புகளில் 7.5% இட ஒதுக்கீடு அண்மையில் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய பட்டியல் சாதியினருக்கும் இட ஒதுக்கீட்டை நீடிக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசை வலியுறுத்தி தமிழக சட்டசபையில் சமீபத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 24 நாடாளுமன்ற தேர்தலுக்கான காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் திமுகவின் பல கொள்கைகள் எதிரொலிப்பது எனது மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது என அவர் தெரிவித்திருக்கின்றார்.
பாடலுக்கு பாடலாசிரியரும் உரிமை கோரினால் என்ன ஆகும்? இசையமைப்பாளர் இளையராஜா தொடர்ந்த வழக்கில் உயர் நீதிமன்றம் கேள்வி.
வரிகள் பாடகர் அனைத்தும் சேர்ந்துதான் பாடல் என்பதால் பாடலாசிரியரும் உரிமை கோரினால் என்ன ஆகும் என இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு எதிரான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இளையராஜாவின் 4500 பாடல்கள் பயன்படுத்த எக்கோ மற்றும் அகி உள்ளிட்ட இசை நிறுவனங்கள் ஒப்பந்தம் செய்திருந்தது. ஒப்பந்தம் முடிந்த பிறகும் காப்புரிமையின்றி தனது பாடல்களை எக்கோ, அகி மியூசிக் நிறுவனங்கள் பயன்படுத்தியதாக கூறி இளையராஜா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை ஏற்கனவே விசாரித்த தனி நீதிபதி தயாரிப்பாளர்களிடம் உரிமை பெற்று இளையராஜா பாடல்களை பயன்படுத்த இசை நிறுவனங்களுக்கு உரிமை உள்ளதாகவும் இளையராஜாவுக்கும் இந்த பாடல் மீது தனிப்பட்ட தார்மீக சிறப்பு உரிமை இருப்பதாகவும் கடந்த 2019ஆம் ஆண்டு தீர்ப்பளித்திருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து இளையராஜா தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு வழக்கை விசாரித்த இரு நீதிபதிகள் அமர்வு இளையராஜா பாடல்களை பயன்படுத்த எக்கோ, அகி மியூசிக் நிறுவனங்களுக்கு இடைக்கால தடை விதித்தது. இதனிடையே படத்தின் காப்புரிமை தயாரிப்பாளர்களிடம் இருப்பதாகவும் அவர்களிடம் செய்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பாடல்களை பயன்படுத்த அதிகாரம் இருப்பதாக எக்கோ நிறுவனம் சார்பிலும் உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்குகள் நீதிபதிகள் ஆர். மகாதேவன், முகமது சபிக் அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது எக்கோ நிறுவனம் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜய நாராயணன் இசை அமைப்பதற்கு தயாரிப்பாளர்கள் ஊதியம் கொடுத்து விட்டதால் அதன் உரிமை தயாரிப்பாளர்களிடம் சென்றுவிடும் என தெரிவித்தார். தயாரிப்பாளரிடம் இருந்து உரிமை பெற்றுள்ளதால் பாடல் தங்களுக்கு சொந்தமாகி விட்டதாக கூறினார்.
இதற்கு பதிலளித்த இளையராஜா தரப்பு மூத்த வழக்கறிஞர் சதீஷ் மற்றும் சரவணன் ஆகியோர் இசையமைப்பு என்பது கிரியேட்டிவ் பணி என்பதால் காப்புரிமை சட்டம் பொருந்தாது என கூறினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் வரிகள் பாடகர் அனைத்தும் சேர்ந்தது தான் பாடல், வரிகள் இல்லை என்றால் பாடல் இல்லை, பாடலுக்கு பாடலாசிரியரும் உரிமை கோரினால் என்ன ஆகும் என்று இளையராஜா தரப்பிடம் கேள்வி எழுப்பினார். இதனையடுத்து வழக்கின் விசாரணை ஜூன் 2ஆம் வாரத்திற்கு தள்ளி வைத்த நீதிபதிகள் பாடல்கள் விற்பனை மூலம் இளையராஜா பெற்ற தொகை யாருக்கு சொந்தம் என்பது மேல்முறையீட்டு வழக்கின் இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது என்று தெரிவித்தனர். அதேபோல பாடலாசிரியருக்கு உரிமை கோர வாய்ப்பு இருக்கின்றதா, அது குறித்து தங்களிடம் விளக்கம் என்ன என்று இளையராஜா தரப்பிடம் கேட்கப்பட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
மீண்டும் உலகப் போர் வெடிக்கும் என்ற பதற்றத்தின் மத்தியில் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக்கின் அறிவிப்பு.
ரஷ்யா, ஈரான் மற்றும் சீனா போன்ற நாடுகளால் ஐரோப்பாவுக்கு அச்சுறுத்தல் அதிகரித்து வரும் நிலையில் பிரித்தானியாவுக்கான பாதுகாப்பு செலவுகளை அதிகரிக்க இருப்பதாக பிரதமர் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். உக்ரைனை திடீரென ஊடுருவிய ரஷ்யா, தாய்வானுடன் உரசிக்கொண்டே இருக்கும் சீனா, இஸ்ரேல் ஹமாஸ் மோதலை இஸ்ரேல் ஈரான் மோதலாக மாற்றியுள்ள ஈரான் என உலகம் பல்வேறு போர் தொடர்பான செய்திகளை கேட்டு எப்போது இந்த திசையிலிருந்து மூன்றாம் உலகப் போர் வெடிக்குமோ என்ற அச்சத்தில் ஆழ்ந்துள்ளது. உக்ரைனை ஊடுருவிய ரஷ்யா தாங்கள் மீதும் போர் தொடுக்கலாம் என்ற அச்சம் பல ஐரோப்பிய நாடுகளுக்கு உருவாகியுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பல நாடுகள் போர் வந்தால் அதை எப்படி எதிர்கொள்வது என்பதை குறித்து தீவிரமாக யோசிக்க துவங்கியுள்ள நிலையில் 2030 அளவில் பிரித்தானியாவுக்கான பாதுகாப்பு செலவுகளை 2.5% அதிகரிக்க இருப்பதாக பிரதமர் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். படிப்படியாக பாதுகாப்புக்கான செலவுகளை அதிகரிக்க இருப்பதாக தெரிவித்துள்ள ரிஷி 2027-28 வரை 2.4% 30-31 வரை 2.5% பாதுகாப்பு செலவுகளை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். 2024 64.6 பில்லியன் பவுண்டுகளாக இருக்கும் பாதுகாப்பு செலவு 2028 78.2 என்றும் 2030-31 பில்லியன் பவுண்டுகளாக அதிகரிக்க உள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக வரைபடத்தில் இருந்தே இஸ்ரேல் காணாமல் போகும், ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ராய்சி எச்சரிக்கை.
ஈரானை தாக்கினால் உலக வரைபடத்தில் இருந்தே இஸ்ரேல் காணாமல் போகும் என மோசமான நிலை வரும் என ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாகிஸ்தானில் அரச முறை சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைஸ் பல்கலைக்கழகம் ஒன்றில் உரை நிகழ்த்தியுள்ளார். இஸ்ரேல் மீண்டும் தவறு செய்து ஈரானின் புனித மண்ணை தாக்கினால் நிலைமை வேறு விதமாக இருக்கும். இஸ்ரேலில் சொல்லிக்கொள்ளும் வகையில் எதுவும் மிஞ்சாது என எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஏப்ரல் 13ஆம் தேதி இஸ்ரேல் மீது திடீரென நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணையால் ஈரான் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் மீது ஈரான் தொடுக்கும் முதல் நேரடியான தாக்குதல் இதுவென்று கூறப்பட்டது. சிரியாவில் அமைந்துள்ள ஈரானின் துணை தூதரகம் மீதான கொடூர தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையிலேயே தொடர்புடைய தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் துணை தூதரகம் மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேல் காரணம் என்றே ஈரான் நம்புகின்றது. அத்துடன் இஸ்ரேல் தரப்பில் இதற்கு மறுப்பும் தெரிவிக்கப்படவில்லை. ஈரான் தரப்பில் தங்களின் தாக்குதல் இலக்கை எட்டியதாக கூறி வரும் நிலையில் லேசான பாதிப்பு மட்டும்தான் என இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை மத்திய ஈரானில் உள்ள இராணுவ விமான தளத்தை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் முன்னெடுத்தது. ஆனால் அந்த மட்டத்தில் உள்ள ஈரான் பொம்மை ஆயுதங்களை இஸ்ரேல் பயன்படுத்தியுள்ளதாக கிண்டல் செய்திருக்கின்றது. ஆனால் பாகிஸ்தானில் செவ்வாய்க்கிழமை ஆற்றிய உரையின் போது இஸ்ரேலிய தாக்குதல் குறித்து கருத்து தெரிவிப்பதை ரைசி தவிர்த்துள்ளார். முன்னதாக ஞாயிறன்று ஈரானின் உச்ச தலைவர் அலி கமேனி மூத்த இராணுவ தளபதிகளை சந்தித்து இஸ்ரேல் மீதான தாக்குதலை பாராட்டியிருக்கின்றார். அவரும் இஸ்ரேலின் பதிலடியை குறிப்பிட மறுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Gowri tours May half term விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.